நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து என்ன வலை பார்க்க போகிறோன்னா, ஒரு மூணு கன்று வலை இருக்குது நண்பா. மூணு கன்று வலை, நாலு கன்று வலை, அஞ்சு கன்று வலை, இது மூணு வலை இருக்குது நண்பா. ஒரு மொடா வலை ஒன்று இருக்குது. மொடா வலை பாருங்கள், ஒரு மொடா வலை ஒன்று இருக்குது. இப்போ நம்ம இதை பற்றி தான் பார்க்குறோம். நம்ம மூணு கன்று வலையில் வந்து இப்போ நானா மீன் மாட்டுதுன்னு சொல்கிறோம் பாருங்கள். அது பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கன்று வலை தெரியுதுங்களா? இதுதான் மூணு கன்று வலை. மூணு விரல் போகிற மாதிரி இருக்கணும், மூணு விரல் போகிற மாதிரி இருக்கும். மூணு கன்று வலை இது. இது வந்து எதுக்கு வாங்குறாங்கன்னா, ஒரு கால் கிலோ சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சைஸ் வரைக்கும் விரால். அரை கிலோ மாட்டாது, அரை கிலோ ஏதோ ஒன்று பல்லு கச்சின்னு மாட்டினா தான் மாட்டோம். ஒரு நானூறு கிராமு முந்நூற்றம்பது கிராமு அந்த மாதிரி இருக்கிற விரால் வந்து மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் இது வாங்குறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேலி மீன் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கொட்டினா விஷம் இறங்கும் பாருங்க அந்த மீன். அதே மாதிரி தேலி மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட்டை பட்டையாக இருந்ததுன்னா தேலி மீன் நல்லா பயங்கரமாக மாட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாணி கண்டை, ஆற்று கண்டை சொல்லுவாங்க, அந்த சாணி கண்டை நல்லா மாட்டோம். இதுதான் மூணு கண்ணு வலை. அஞ்சு அடி ஹைட்டு வலை வந்து பார்த்திங்கன்னா அவர் அஞ்சு அடி ஹைட்டே போதுன்ட்டார். அதனால் அஞ்சு அடி ஹைட்டு தான் இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா. இது அஞ்சு அடி ஹைட்டில் அப்படியே கட்டி கொடுத்துரும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நாலு கண்ணு வலை. இதுவும் அவர் தான் கேட்டுருக்கிறாரு. இந்த மூணு கண்ணு வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வலை. இது நாலு கண்ணு வலை பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வலை. பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நாலு விரல் போகிற மாதிரி இருக்கும். பாருங்க, நாலு விரல் கேப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு விரல் போகிற மாதிரி கேப் இருக்கும். இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிலேபிக்கு, ஜிலேபி மீனுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கண்டை, ஒரு முந்நூறு கிராமு நானூறு கிராம் சைஸு கண்டைங்க. அந்த மாதிரி கண்டைங்க பிடிக்கிறதுக்காக இது கேட்டுருக்குறாங்க. விரால் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ சைஸ்லேருந்து முக்கால் கிலோ சைஸு, ஒரு கிலோ சைஸ் வரைக்கும் இதில் நல்லா தாராளமாக மாட்டோம். நாலு கன்று வலை. இதுவும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கயிறு போட்டு மேலே தக்கை போட்டு நம்ம வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வலை. அவர் கேட்டது வந்து ஒன்றரை கிலோ வலை. நம்ம இது ஒரு முக்கால் கிலோ, அது ஒரு முக்கால் கிலோ, ரெண்டு பிட்டாக போட்டுருக்குறோம். அவர் ரெண்டு துண்டாக கேட்டார், அதனால ரெண்டு துண்டாக போட்டுருக்குறோம். இதுவும் நாலு கன்று வலை தான். அவர் கேட்டால் நாலு கன்று வலை தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தக்கை பாருங்கள், கயிறு பாருங்கள், இது போட்டுருக்குறோம் பாருங்கள். இதுதான் இருக்கும். இது பாருங்கள், இது பாருங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி வலை தான். வாங்க இப்போ நம்ம அஞ்சு கன்று வலை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கன்று வலை நண்பா. இது அஞ்சு கன்று வலைன்னா அதை பாருங்கள், அஞ்சு விரல் அப்படியே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அஞ்சு கன்று வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கன்று வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஃபுல் நைஸ். இது ஒன் சிக்ஸ் நைஸ். இது எல்லாமே நைஸ் தான். மறந்துட்டு நான் சொல்கிறதுக்கு இப்போ சொல்கிறேன் பார்த்துங்க. ஒன் சிக்ஸ் நைஸ் இது, ஜீரோ ஒன் சிக்ஸ் நைஸு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜிலேபி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜிலேபி போட்டால் ஒரு கிலோ, ரெண்டு ஜிலேபி போட்டால் ஒரு கிலோ வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு வருது. அஞ்சு கன்று வலை. நல்லா ஜிலேபி வந்து நல்லா சைஸாக மாட்டுறதுக்காக. அதே மாதிரி சார் ஒரு கண்டை வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ சைஸு, ஒரு கிலோ சைஸு அப்படின்னா கூட மாட்டிக்கும். ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்கும் மாட்டும். இதில் கண்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் வலை. வலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வலை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இது வலை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வலை நண்பா. இது அவர் வந்து ஹைட்டாக ஒன்று கேட்டிருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து நண்பர் ஒருத்தர் கேட்டுக்கிறார். இது ஆந்திராவில் ஏதோ பொன்னையோ ஏதோ பொன்னையும் சொன்னாங்க, அங்கேருந்து கேட்டுக்கிறாங்க இது. புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி ஹைட்டு இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் ஒரு கிலோ வலை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மொடா வலை. ரெண்டு பேர் சேர்ந்து நம்ம இப்போ குட்டெல்லாம் இப்போ இறச்சிடுறோம். குட்டெல்லாம் இறச்சிட்டு மீன் வந்து சேத்து மீன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். விரால், அந்த ஆறா அந்த மாதிரிலாம் பிடிக்க முடியாது. சின்ன சின்ன மீன், கெளுத்தி மீன்லாம் பிடிக்க முடியாது. அது நம்ம கொசு வலை போட்டு தியானம் அப்படின்னா அந்த கொசு வலையில் அந்த கெளுத்தி முள் இதெல்லாம் மாட்டி இந்த கொசு வலை வந்து டாரா கிஞ்சிடும். அப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன கண்ணு வலை இப்போ பாருங்கள். இதில் பாருங்கள், என்னோடய சுண்டை வரலையே உள்ள நுழையாது. இந்த பாருங்க, சுண்டை வரலையே உள்ள நுழையாது பாருங்கள். அந்த அளவுக்கு சின்னதாக இருக்கும் இது வலை. அந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். ஒரு விரல் கூட உள்ள நுழையாது பாருங்கள். விரலையே பாருங்கள், அமுத்துன்னு வந்து பாருங்கள். அந்த மாதிரியான இது ஒரு வலை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா. அதே மாதிரி இந்த வலையை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பிடிச்சிக்கின்னு நடுவில் ஒருத்தர் அப்படியே மணியை பிடிச்சி அப்படியே வலிச்சுன்னு வந்தோம்னா அதில் இருக்கிற விரால், கண்டிங்க, அந்த சின்ன சின்ன மீன், அந்த உகிரி மீன்லேருந்து பெரிய பெரிய மீன் வரைக்கும் வந்துடும். என்ன என்ன வேணுமா? அந்த மாதிரி சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் பிடிக்கிறதுக்கு அப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே மணி அப்படியே வலிச்சுன்னு வந்து இந்த பாருங்க, இதுதான் மணி. மணி அப்படியே ஒரு அடிக்கு ஒரு மணி இருக்கும். மணி அப்படியே வலிச்சுன்னு வந்து அப்படியே கரை ஏற்றுட்டாங்கன்னா விரால், கண்டை, இந்த கெளுத்தி, குள்ளக்கண்டை, இந்த உகிரி பொடி, ஜிலேபி, இது எல்லாமே நமக்கு அப்படியே வந்துடும். நமக்கும் நம்ம கையிலே அந்த அடிப்படாது. அதே மாதிரி மீன் மொத்தமாக நம்ம மேட்டுக்கு அப்படியே எடுத்துன்னு வந்துடலாம். அலசி பளிச்சுன்னு அப்படியே எடுத்து வந்துடலாம். சேரோடு இருக்காது. அப்படியே மீனை பிடிக்கிறோம், அப்படியே தண்ணியிலே அலசி அப்படியே எடுத்து வந்துடலாம் மேட்டில். அதனால் இந்த வலை வந்து நிறைய பேருக்கு தேவைப்படும். சின்ன குட்டை இருந்தால் கூட நம்ம அந்த குட்டையில் போட்டு வலிக்கலாம். இல்லை தண்ணி மழை பெஞ்சு வெள்ளம் போகுது அப்படின்னா கூட நம்ம அந்த வெள்ளத்தில் இது வச்சு குறுக்க வச்சு நின்னோம்னாலே வர மீனுக்கு வர மாதிரி அப்படியே மொத்தமாக மாட்டிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி நீட்டு, பத்து அடி வந்து பேக் சைடு அந்த தொட்டினும், பத்து அடி பின்னாடி சைடு இருக்கும். அந்த வால் பத்து அடி இருக்கும், கட்டமாக இருக்கும். இப்படி மலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டமாக இருக்கும். ஒரு பக்கம் ஓப்பன், நம்ம அப்படியே வைக்கிறோம். தண்ணி வருதுன்னாக்கா அப்படியே பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு ஏரியா குளமாக வத்திச்சுன்னா குட்டியில் விட்டு அப்படியே தேவி அப்படியே மொத்த மீன் அப்படியே தேவி பிடிச்சிக்கலாம். அதுக்காக இந்த வலை இது. இந்த மாதிரி இந்த மாதிரியான வலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா நான் டிஸ்பிளேல நம்பர் தரேன். டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதேமாதிரி நான் சொல்கிறது, உங்களுக்கு வே அதாவது உங்களுக்கு வலை கம்பல்சரி வேணும்னா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஒரு மாதம் கழிச்சு வாங்கிக்கிறேன், அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு வாங்கிக்கிறேன், ஒரு வாரம் கழிச்சு வாங்க சொல்லி எனக்கு கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் உங்களை மாதிரி எனக்கு கால் பண்ணினே இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கும் நம்ம வலை கட்டினே இருப்பாங்க. ஃபோன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறுப்பாக இருக்கும். புரியுதுங்களா? வலை வேணும்னா மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டை கேட்டு நான் சொல்கிறேன், தாத்தாவை கேட்டு சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஆமாம், உங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ண தோணுச்சுன்னா நான் டிஸ்பிளே நம்பர் தரேன். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.